வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களின் கருத்திற்கு குறிப்பிட்ட சிலரிடம் பெரியார் வழியில்தான் பேசியாக வேண்டியிருக்கிறது என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழகம் முழுவதும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு பெருமாள் கோவில்களில் சொர்க்கவாசல் திறக்கப்பட்டுள்ளது. சென்னையில் மழையால் பாதிக்கப்பட்டோரின் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் பேருக்கு நிவாரணம் வழங்கியுள்ளோம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தெரிவித்துள்ளார். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்று வேலைவாய்ப்பு முகாம் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சபரிமலையில் விமான நிலையம் அமைப்பதற்கு தேவையான இரண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த கேரள அரசு முறைப்படி அனுமதி வழங்கியது என்று தகவல் வெளியாகியுள்ளது. வெள்ள பாதிப்பை பேரிடராக அறிவிக்க முடியாது என்று நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். முதலமைச்சர் கோரிய நிதியை தராமல் தமிழ்நாட்டு மக்களை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவமதித்துள்ளார் என்று அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்துள்ளார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பேச்சு அவரது அரசியலுக்கு நல்லதல்ல என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் தெரிவித்துள்ளார். சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கு பீக் ஹவர்ஸ் மின் கட்டணத்தை ரத்து செய்திடுக என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் மூலம் நெடுஞ்சாலை கட்டணங்கள் வசூலிக்கும் முறை அடுத்த ஆண்டு மார்ச் மாதத்திற்குள் அமல்படுத்தப்படும் என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மாநில அரசுகளுக்கு வழங்க வேண்டிய வரி பகிர்வு தொகையை மத்திய அரசு வழங்கியுள்ளது. மேலும் தமிழகத்திற்கு இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளது. திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கத்தில் வைகுண்ட ஏகாதசி விழா இன்று நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு திருச்சி மாவட்டத்தில் உள்ளூர் விடுமுறை இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வை எழுத விரும்பும் தனித்தேர்வர்கள் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்கம் தெரிவித்துள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு சென்னையிலிருந்து அறுநூத்தி நாற்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வெள்ளம் பாதித்த பகுதிகளில் நிவாரணப் பணிகளை கண்காணிக்க ஆறு ஐ ஏ எஸ் அதிகாரிகள் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வருகின்ற டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. தென் மாவட்டங்களில் மீட்பு பணி நிறைவடைந்துள்ளதாகவும் இதுவரை நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஏழு பேர் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தலைமைச் செயலாளர் சிவ்தாஸ் மீனா அவர்கள் தெரிவித்துள்ளார். சென்னையில் நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு புரோ கபடி போட்டி வருகின்ற டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளது. சுமார் பதினெட்டாயிரம் ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் தேனி மாவட்டம் வைகை அணையில் இன்று முதலும் ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் அணையில் இருந்து வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி முதலும் தண்ணீர் திறக்க நீர்வளத்துறை உத்தரவிட்டுள்ளது.
ஹஜ் பயணம் செல்ல விரும்புவோர் ஜனவரி பதினைந்தாம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று முதல் வருகின்ற ஜனவரி ஒன்றாம் தேதி வரை தமிழகத்தில் உள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜனவரி இரண்டாம் தேதி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொன்முடி அவர்களின் சொத்துக்கள் முடக்க வேண்டிய அவசியமில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மிக்ஸாம் புயல் நிவாரணமாக தமிழக அரசு அறிவித்த ஆறாயிரம் உதவித்தொகையை பெற ரேஷன் கார்டு இல்லாத ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் விண்ணப்பம் செய்துள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. பண்ணாரியம்மன் சுவாமி கோவிலின் உண்டியல் காணிக்கையாக ஐம்பத்தேழு லட்சம் ரூபாய் வசூலானதாக தகவல் வெளியாகியுள்ளது. பத்தொன்பது கிலோ எடை கொண்ட வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலையில் முப்பத்தி ஒன்பது ரூபாய் குறைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு நூற்றி இருபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எண்பது ரூபாய் ஐம்பது பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.